என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். சாய்ராம் சாய் சாய்ராம் நாம் ராமநவமியை எப்படி கொண்டாடணும் நிறைய பேர் கேட்டீங்க. நான் இதுக்கு நான் பல முறை வீடியோ போட்டுட்டேன். இருந்தாலும் ராம இந்த ராமநவமி நாம் எப்படி கொண்டாடலாம் என்பதையும் நாம் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். ராமநவமிலாம் ரொம்ப கிராண்டாலாம் இல்லை சாய்ராம். பாபாவோட பிறந்த நாளாக நாம் கொண்டாடுறோம். பாபா பக்தர்கள் எப்படி கொண்டாடணும் ராமநவமின்றதை மட்டும் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நாளைக்கு ராமநவமி நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாய ஆலயத்தில் ராமநவமியை முன்னிட்டு தன்வந்திரி யாகம் நடத்துகிறோம். அந்த தன்வந்திரி யாகம் எதுக்கு நடத்துகிறோன்னா, உடல்நிலை சரியில்லாதவர்களுக்கு, இல்லை நமக்கு நோய் வராமல் இருக்கிறவங்க, ஏற்கனவே உடல் நிலையில் பாதிக்கப்பட்டவர்கள் சரியாகணும்னு சொல்லி தான் இந்த தன்வந்திரி யாகமே நடத்துகிறோம். நீங்கள் இந்த தன்வந்திரி யாகத்தில் கலந்து கொள்ள வேண்டும் என்றால் உங்களுடைய பெயர், வயது, ராசி, நட்சத்திரம் இதை மட்டும் எனக்கு அனுப்பி வைங்க. என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் ஸ்க்ரீனில் தெரியும். இதுக்கு ஏதாவது பணம்னா பணம்லாம் எதுவுமே இல்லை, இதை மட்டும் அனுப்பி வைங்க போதும். அப்பாவோட அருளாசியோட இந்த தன்வந்திரி யாகத்தில் சாய் பக்தர்கள் கலந்து கொண்டு உலக மக்கள் அனைவரும் நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வாழணும்னு சொல்லி நான் அப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன் நான். அதே போல் வியாழக்கிழமை, அடுத்த நாள் வியாழக்கிழமை நம்ம பாபாவோட பல்லக்கு ஊர்வலத்தை அஞ்சு மணிக்கு தொடங்கி துவாரகமாயில கும்மிடிப்பூண்டியில் அமைஞ்சிருக்கிற துவாரகமாயில பல்லக்கு ஊர்வலம் அஞ்சு மணிக்கு தொடங்கி ஆறு மணிக்கு ஆரத்தி, அபிஷேகம், அன்னதானம் சிறப்பாக நடைபெறும். இதுலேயும் நீங்கள் எல்லாரும் கலந்து கொள்ள வேண்டும். அன்னைக்கு வியாழக்கிழமை நாங்கள் பாபாவுக்கு பிறந்த நாள் கேக்கு அன்றைக்கி தான் கட் பண்ண போகிறோம். சிறப்பான கேக்கு அன்றைக்கி பாபாவோட பிறந்த நாளாக ரெண்டு நாள் நம்ம கொண்டாடுறோம். ராமநவமி அன்னைக்கு யாகம், பதினெ பதினெட்டாம் தேதி பல்லக்கு ஊர்வலம், இப்படி நாம் சிறப்பாக கொண்டாடுறோம். இதில் ரெண்டு நாளும் கலந்து கொள்ளுங்கள். நம்ம எம்எம்டிஏ காலனியில் இருக்கிற பிரார்த்தனை மையத்தில் வியாழக்கிழமை சாயங்காலம் சிறப்பு கூட்டு பிரார்த்தனை ராமநவமியை முன்னிட்டு பாபா பிறந்த நாளோட நாம் அங்கே கொண்டாடுறோம். கண்டிப்பாக அப்பாவுக்கு கொடான கோடி நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம் சாய்ராம். இப்போ ராமநவமியை எப்படி கொண்டாடுறது? பாபா பக்தர்கள், சாய் பக்தர்கள் ராமநவமியை எப்படி கொண்டாடணும்? எப்பயும் போல் காலையிலே தான் நாம் எல்லா காலையில் எது பண்ணாலும் ரொம்ப நல்லது. ஏன்னா அந்த அதிகாலை நேரம் காலை ஆறு மணிக்குள்ளே நம்ம பண்ணுற விஷயங்கள் ரொம்ப சிறப்பானதாக இருக்கும் சாய்ராம். நாம் அன்னைக்கு காலையில் எழுந்து அப்பாவை நல்ல வெது வெதுப்பான தண்ணியில் குளிப்பாட்டிட்டு பன்னீரில் அபிஷேகம் பண்ணிவிட்டு அவருக்கு புது ட்ரெஸ் இருந்தால் போடுங்க. ஏன்னா ஒரு குழந்தை, நம்ம குழந்தைக்கு பிறந்த நாள் தான் புது ட்ரெஸ் போடுவோம்ல, கண்டிப்பாக புது ட்ரெஸ்னால் நீங்கள் கிராண்டாக இருக்கணும். ஒரு ஜாக்கெட் பிட்டை கட் பண்ணி போடுங்க. ஏன்னா சிலையெல்லாம் இவ்வளோ பெருசாக இருக்கும். அவருக்கு புது ட்ரெஸ் கட் பண்ணி போடுங்க, பின் பண்ணுங்க. அவரை சுத்தம் பண்ணி புது ட்ரெஸ் போட்டுட்டு அவருக்கு முன்னாடி பால் காலையில் வைக்கும்போது ஒரே ஒரு பால், கண்டிப்பாக பால் சர்க்கரை போட்டு நல்லா வைக்கலாம். காய்ச்சின பால் தான் வைக்கணும். அவருக்கு நல்லா சூடாக எடுத்து போய் பால் வைங்க. காலையில் பால் வைங்க. முடிஞ்சால் சர்க்கரை பொங்கல் செஞ்சு முடிஞ்சால் செய்யுங்க, இல்லைன்னா வேண்டாம். காலையில் வெறும் ஒரு டம்ளர் பால் வச்சுட்டு துளசி கொஞ்சம் துளசி எடுத்துக்கோங்க. துளசியில் அவருக்கு அர்ச்சனை பண்ணுங்க அன்னைக்கு. அது நூற்றி எட்டு மந்திரம் இருக்குதுல்ல, பாபாவோட அஷ்டோத்திர மந்திரம் நூற்றி எட்டு இருக்கும் சச்சரித்துக்கு பின்னாடி. அப்படி இல்லைன்னா தமிழ்லேயே நிறையா இருக்குது. அதை நீங்கள் நூற்றி எட்டு முறை துளசியில் அபிஷேகம் பண்ணுங்க. அதாவது ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாய் சொல்லி ஒரு வாட்டி போடுங்க. அப்படி நீங்கள் நூற்றி எட்டு முறை துளசி அபிஷேகம் பண்ணுங்க. ரொம்ப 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 நல்லது. உண்மையிலே சொல்கிறேன், அன்றைக்கி துளசி அபிஷேகம் பண்ணால் அவ்வளவு நல்லது. வீட்டில் இருக்கிற படமாக இருந்தாலும் சரி, சிலையாக இருந்தாலும் சரி, துளசி அபிஷேகம் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா சச்சரிதம் ஒரு பாராயணம் பண்ணுங்க. ஒரு ரெண்டு அத்தியாயமாக உட்காந்து படிங்க அவர் முன்னாடி. ஏன்னா என்னால் துளசி அபிஷேகம் நான் துளசிலாம் தேட முடியாதுன்னா சச்சரிதத்தை இருந்தால் பாராயணம் பண்ணுங்க, ரொம்ப நல்லது. அன்னைக்கு எப்படி ராமனுக்கு ராமாயணம் படித்தா ரொம்ப நல்லதோ அதே போல் சாய் பக்தர்கள் அன்னைக்கு சச்சரிதம் படிக்கிறது ரொம்ப நல்லது. ரெண்டு அத்தியாயம் கூட படிங்க, எந்த அத்தியாயம் வேணாலும் ரெண்டு அத்தியாயம் படிங்க, ரொம்ப நல்லது. அப்பாவோட அதுலேயே சில அத்தியாயங்கள்ல ராமநவமி எப்படி கொண்டாடுவாங்கன்னு ஒரு அத்தியாயம் இருக்கும். அதை தேடி கண்டுபிடிச்சி படிங்களேன், இன்னும் நல்லது. அத்தியாயம் ஆறுன்னு நினைக்கிறேன், அது உள்ள கூட போய் பாருங்க. அதை படித்தா கூட ஓகே. ரெண்டு அத்தியாயத்தை, ஏன்னா ராமநவமி எப்படி கொண்டாடுவாங்கன்னு பாருங்க. உள்ள போயிட்டு அந்த சுத்தம் பண்ணிட்டு எல்லாம் பண்ணி அவ்வளோ அழகாக கொண்டாடுவாங்க. இந்த ரெண்டு விஷயத்த பண்ணாவே போதும். அவருக்கு ஒரு டம்ளர் பால் வச்சுட்டு துளசி அபிஷேகம் பண்ணுங்க. ஒரு டம்ளர் தண்ணி வச்சிருங்க. அந்த துளசியை அதில் போட்டு ஒரு நாலஞ்சு துளசி போட்டு வச்சிருங்க. அதுக்கப்புறமா துளசி அபிஷேகம் பண்ணுங்க. சச்சரிதம் படிங்க ஒரு அத்தியாயமாவது. அதுக்கப்புறமா இந்த பூஜையை முடிச்சுட்டு மதியானம் நீங்கள் எதாவது சாப்பாடு செஞ்சீங்கன்னா அப்பாவுக்கு படைக்கலாம். அப்படி படைக்கலனாலும் ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் காலையில் ஆறு மணிக்குள்ளே இதை பண்ணீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. சாயங்காலம் என்னால் காலையில் பண்ண முடியலன்னா மதியானமாகவும் பண்ணுங்க. அவருக்கு அதே போல் மதியானம் பண்ணுங்க. ஏன்னா சில பேர் வேலைக்கு போவீங்க, அவங்க மதியானம் சாயங்காலம் என்ன மதியானமும் பண்ண முடியலன்னா சாயங்காலம் பண்ணுங்க. ஏதாவது ஒரு வேலையில் நான் சொன்னதை பண்ணீங்கன்னா ரொம்ப பலன் இருக்கும். அப்போ அந்த அது எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அந்த துளசி தண்ணியை வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் சாப்பிடுங்க. ஏன்னா நோய் நொடி இல்லாத வாழ்க்கை, ஆரோக்கியமான வாழ்க்கை, அப்பாவால் ஆசீர்வாதப்பட்ட அந்த தீர்த்தத்தை குடிங்க, எல்லாம் சரியாகும். இது சாதாரண சாய் பக்தர்கள் இதை பண்ணாவே போதும். இது பண்ணால் உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி வரும். அன்னைக்கு முடிஞ்ச வரைக்கும் துளசியில் அபிஷேகம் பண்ணுங்க, சாய் சச்சரிதம் பாராயணம் பண்ணுங்க. ஒரே ஒரு டம்ளர் பால் மட்டும் வைங்க, வேற எதுவுமே பண்ண வேண்டாம். இவ்வளவு எளிமையாக நீங்கள் பாபாவோட பிறந்த நாளை கொண்டாடுங்க. அன்னைக்கு சாயங்காலம் வீட்டில் குழந்தைங்களா இருந்தீங்கன்னா ஒரு சின்ன கேக் கட் பண்ணுங்க. ஒரு குழந்தைக்கு பிறந்த நாள் கொண்டாடினா எப்படி கொண்டாடுவோம், அது மாதிரி எல்லாருமே பாபாவோட பர்த்டே கேக் கட் பண்ணி நம்ம இருக்கிற குழந்தைங்களுக்கு கொடுத்து சந்தோஷமாக சாப்பிடுங்க.
இது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். உங்கள் வீட்டில் இருக்கிற குழந்தைங்களும் உற்சாகமாக இருக்கும். அதை கொண்டாடுற எல்லாருக்குமே சந்தோஷத்தில் இருப்பாங்க. இப்படி எளிமையாக நாம் ராமநவமியையும் பாபாவோட பிறந்த நாளும் கொண்டாடுங்க. உங்களுடைய வாழ்க்கை சுபிட்சமாக இருக்கும். நீங்கள் அனைவரும் நம்மளுடைய பிரார்த்தனை மையத்தில் நடக்கிற அந்த யாகத்திலையும் கலந்து கொள்ளுங்கள். பாபாவோட பல்லக்கு ஊர்வலத்தையும் கலந்து கொள்ளுங்கள். நான் என்ன, நாங்கள் அன்னதானத்துக்கு ஏதாவது உதவி செய்யணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியல கூகுள் பே நம்பரில் உங்களால் முடிஞ்சதை செய்யுங்க. சார்.